ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கு, வெந்தயம், ஓமம் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்குறோங்க. இன்றைக்கி நம்ம உடம்புல சாதாரணமாக ஏற்படக்கூடிய முழங்கால் வலி, மூட்டு வலிக்கு ஒரு அற்புதமான ரெமடி தாங்க நான் இன்றைக்கி பார்க்குறோம். இந்த ரெமடியை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு எப்போவுமே இந்த முழங்கால் வலி, மூட்டு வலி பிரச்சனையே வராதுங்க. இதனால் எழுந்திருக்கும் போதும் உட்கார்ந்துருக்கும் போதும் டக்கு டக்குன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குதுன்னா நம்ம உடம்புல வாதம், அதாவது வந்து வாயு அதிகமாக இருக்குன்னு தாங்க அர்த்தம். எலும்புகள் வந்து தேய்மானம் அடைய வந்து ஆரம்பிச்சிருச்சு. எலும்புகள் தேய்மானம் அடைஞ்சிருச்சுனாலே வந்து நமக்கு வந்து மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலியெல்லாம் வருது, கண்டிப்பாக வருங்க. அதுக்கு தான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து சூப்பரான ரெமடி பார்க்குறோம். இது வந்து இயற்கையானதுங்க. அதனால் நமக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வராதுங்க. இந்த ரெமடியை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சுக்கு எடுத்துக்கோங்க. சுக்கு வந்து ஒரு இன்ச் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. சுக்குங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, இஞ்சி நல்லா காஞ்சி இருக்கிறதுக்கு பேர் சுக்குங்க. சுக்குங்க பாருங்கள், இஞ்சி வந்து சாஃப்டாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது வந்து சுக்குங்க. அது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயங்க. வெந்தயம் வெந்தயம் சுக்கு ரெண்டுமே வந்து வாதத்திற்கு ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய கபத்தையும் வந்து குறைக்கக்கூடியது. வாதம் கபம் ரெண்டுமே வந்து நம்மளோட இணைப்பு எலும்புகளை பலவீனமாக்குங்க. அது அது மட்டும் இல்லை, நம்ம மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தையும் இந்த ரெண்டு பொருளுமே வந்து சரி பண்ணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஓமங்க. இது நம்ம உடம்புல அதிகமாக இருக்கக்கூடிய வாதத்தை வந்து கட்டுப்படுத்தும். முழங்கால் வலி, மூட்டுகளில் ஏற்படுகின்ற வலிகளையும் வீக்கத்தையும் வந்து குறைக்கக்கூடியது தாங்க இந்த ஓமம். நம்ம சாப்பிட்ட உணவு பொருட்களில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து சேருது. அது எப்படி வந்து ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். ஒரு இன்ச் அளவு வந்து சுக்கு எடுத்துக்கோங்கங்க. ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஓமம் எடுத்துக்கோங்க. மூணையும் நல்லா சம அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்கங்க. இந்த பொடியை ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் மட்டும்தான் கலந்து குடிக்கணும். டேஸ்ட்டுக்காக வந்து நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோய் உள்ளவங்களாக இருந்தால் வெல்லத்தை வந்து நீங்கள் தவிர்த்துடலாங்க. வெல்லம் நம்மளுடைய வாதத்தையும் கபத்தையும் குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இதனால் நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியை வந்து அது கொடுக்குதுங்க. ரத்த சோகை, சோர்வு, பலகீனம் எல்லாத்துக்கும் நல்ல நிவாரணம் தருது. நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை வந்து துரிதப்படுத்துது. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா இதை வந்து ஒரு இதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்கங்க. ஒரு ஒரு இன்ச்சில் இஞ்சி, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஓமத்தை நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு வந்து நீங்கள் குடிக்கணும். நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் வந்து சுடு தண்ணி வச்சு இதில் இந்த மூணையும் பொடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை ஒரு ஸ்பூன் அளவு நல்லா கலந்து அதை டேஸ்ட்டுக்காக வெல்லம் கலந்து நீங்கள் குடிக்கலாங்க. வெது வெதுப்பான தண்ணியில் மட்டுமே குடிக்கணுங்க. ரத்த சோகை, சோர்வு, பலகீனம் எல்லாத்துக்கும் நல்ல நிவாரணம் தருங்க.
இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் வந்து உணவு சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிடணும். நீங்கள் இதை வந்து டெய்லியும் எடுத்துக்கிடணும், தொடர்ந்து. ஆனால் பதினோரு நாளைக்கு எடுத்துக்கிடணுங்க. அப்படி எடுத்துக்கிடும் போது நம்ம உடம்புல தேங்கியுள்ள கெட்ட வாயுக்கள் எல்லாமே உடலை விட்டு வெளியேறிடுங்க. இதனால் எலும்புகள் வந்து பலப்படும். எலும்புகளில் மூட்டுகளில் உள்ள வலிகள் எல்லாமே வந்து குறைஞ்சிருங்க. நம்ம உடம்புல உள்ள வீக்கத்தையுமே வந்து குறைக்கக்கூடியதான் இந்த ரெமடி. அதோடு நம்ம சாப்பிட்ற உணவில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிற உணவாக வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் டிக்காக காலையில் எழுந்ததும் ஒரு அரை மணி நேரமாவது சூரிய ஒளி வந்து நம்மளை படும்படி வந்து நீங்கள் இருக்கணுங்க. கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பால், கீரை, வெண்டைக்காய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. கால்சியம் சத்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே வந்து மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலியெல்லாம் வரும். அதோட பார்த்தீங்கன்னா வெள்ளை எள் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கால்சியம் சத்து அதிகமாக இந்த வெள்ளை எள்ளில் இருக்குதுங்க. வால்நட் பார்த்தீங்கன்னா எலும்பு மூட்டுகளை வந்து நல்லா திடப்படுத்தும். உங்கள் மூட்டுகளில் டக்கு டக்குன்னு சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா வால்நட் வந்து டெய்லியும் வந்து எடுத்துக்கோங்க. டெய்லியும் ஊற வச்ச பாதாம் வந்து எடுத்துக்கோங்கங்க. இந்த பதினோரு நாட்களும் புளிப்பான உணவுகளை சாப்பிடவே கூடாது. அதே அதே மாதிரி ரொம்ப குளிர்ச்சியான உணவுகளையும் சாப்பிடக்கூடாது. அதாவது வந்து ஐஸ்கிரீம் அந்த மாதிரி உணவுகளை வந்து எடுத்துக்க கூடாதுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் உலர் பழங்களை வந்து எடுத்துக்கலாம். காலை உணவையும் மதிய உணவையும் தவிர்க்கவே கூடாதுங்க. எளிதில் ஜீரணம் ஆகக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக உடற்பயிற்சியும் வந்து செய்யுங்க. காரமான உணவுகளை வந்து தவிர்த்துருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் உணவு, ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் வந்து தவிர்த்துடணும். அதனால் முழங்கால் வலி, மூட்டு வலி இருந்து நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. தொடர்ந்து ஆனால் நீங்கள் பதினோரு நாளைக்கு இந்த ட்ரிங்கை தவறாமல் எடுத்துக்கோங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.